நிறைய ஆன்மீக சீரியல்லு, மகாபாரதம், ராமாயணம்லாம் அப்போ நிறைய விரும்பி பார்ப்பேன். அப்போல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த ரிஷி முனிவர்கள், தபஸ்விகள்லாம் கையில் வந்து ஒரு கமண்டலமும் தண்டமும் வச்சுருப்பாங்க. அப்போ நான் என் பாட்டிக்கிட்டலாம் கேட்கும்போது, இவங்க எதுக்கு வச்சுருக்காங்களா, இவங்கெல்லாம் பரதேசிங்க, சன்னியாசிங்க, ரொம்ப எங்கள் ஊர் ஊராக போவாங்க, இதுதான் வச்சுருப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க எங்கள் பாட்டியெல்லாம். எனக்கு அது அப்போது சரின்னு பட்டுச்சு. அப்புறம் கொஞ்சம் விவரம் தெரிஞ்ச பிறகு அந்த படத்துலலாம் பார்த்தீங்கன்னாக்கா அந்த தபஸ்விங்கெல்லாம் வந்து அந்த கமண்டலத்தில் வந்து தண்ணி தெளிச்சுட்டு சாப விமோசனம் கொடுப்பாங்க, அப்புறம் வந்து ஒரு வரம் கொடுப்பாங்க. அவங்கள அந்த தண்ணியில் இருக்க சக்தி தான் சாப விமோசனம் வரம் கொடுக்குதா, இல்லை அந்த மகான்களோட தவ வலிமை அவங்களுக்கு அந்த என்ன பவர் கொடுக்குதான்னு தெரிஞ்சுக்கணும். அப்புறம் அந்த தண்டம் எதுக்கு உபயோகிக்கிறாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் ஐயா.
தண்டம் வச்சிருந்தவங்களாம் வயசானவங்கம்மா. இப்போ இந்த பாரு, எனக்கு கை நிற்கல இல்லையா? இப்போ எனக்கு ஒரு ஸ்டாண்டு வேணும். இப்போ சேர் போட்டாங்க, அதனால் நான் கை இப்படி வச்சுக்கிறேன் இல்லை, அவங்களுக்கு கை வச்சு நிற்க முடியாது தியானத்தில் இருக்கும்போது.
ஓகே.
அதனால் அந்த தண்டத்தை மட்டும் கொடுத்துருவாங்க.
மட்டும்
அந்த தண்டத்து மேலே கை நிற்கும் இல்லையா?
கை நிற்கும்.
தண்ணின்றது எல்லாரும் தண்ணி தானே, எல்லாரும் தெளிச்சா சரியாயிடாது. மகான்கள் அவங்க உலக வாழ்க்கையை விட்டுட்டு கடவுள் வாழ்க்கையில் வாழும்போது அவங்க சொல்கிற சொல் பொய்யாகாது. அதனால் அந்த தண்ணியை எடுத்து அவங்க சொல்லி தெளிச்சாங்கன்னா அது உண்மையாக நடைமுறைக்கு வந்துடும். அதுக்கு ஒரு சக்தி உண்டு. அவர் தெளிச்சாருன்னு நான் போய் தெளிச்சா ஒன்றும் பண்ணாது, அது ஈரம்தான் வரும், வேற ஒரு செயலும் இருக்காது. ஏன்னா மகான்ன்றது வேற, மனுஷன்றது வேறு. அவங்களுக்கு தான் மட்டும்தான் அந்த சக்தி உண்டு, நமக்கு அந்த சக்தி கிடையாது. அது நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, அவர் தெளிச்சாருனால இப்போ நான் கூட தெளிக்கிறதுன்னு போய் தெளிச்சுங்கிறாங்க.
தெரிஞ்சுக்கிறா
அப்படி தெளிக்கிறதால ஒரு பயனும் கிடையாது, ஏமாந்து தான் போவேன். அவங்க வந்து மகான், கடவுளுக்கு மட்டும்தான் கட்டுப்பட்டவங்க. கடவுளுக்கு வாழ்க்கையில் மட்டும்தான் வாழ்க்கையை வந்து உலக வாழ்க்கையே கிடையாது. அதனால் அவங்க சொல்கிற சொல், ஒரு நோயாளி போய் நின்னார், அவர் சரி பண்ணிடுவார். இப்போது இயேசுநாதருக்கு இன்றைக்கி உலகத்தில் ஏன் இவ்வளோ புகழ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் தான் நிறைய சித்தாடல் வேலை செய்தார். தண்ணி மேலே நடந்தார், கண் இல்லாத ஒன்று கண்ணு கொடுத்தாரு, இந்த மாதிரி ஊனமான ஒன்று நடக்க வச்சார்.
நடக்கிறது
இது அவர் மட்டும்தான் செய்தாருன்னா இல்லை, ஒவ்வொரு மகான்களும் செய்தாங்க.
மரணம் சரி.
அவர் கொஞ்சம் அதிகமாக செய்ததால் அந்த சக்தி கடைசியில் அவரையே பாதிச்சிச்சு.
கரெக்ட்.
அவரை துன்புறுத்தும் போது அவரையே அவர் காப்பாற்றிக்க முடியாத நிலைமை வந்துடுச்சு.
இது அந்த மகான்களுக்கு சக்தி கிடைக்கும். ஆனால் இன்னைக்கு என்ன பண்ணுறாங்க, நிறைய பேர் நான் கண்ணை வர வைக்கிறேன் காதை வர வைக்கிறேன்னு துட்டு பட்டி பொடின்னு போடுறாங்க. மகான்ன்றவன் வேற, மனுஷன்றவன் வேற. மனுஷன் ஏமாத்தத்துக்கே வந்தவன், மகானு உலகத்துக்காகவே வாழ்ந்தவங்க. அதனால் அவங்க தெளிச்சா சரியாக போடும், நம்ம தெளிச்சா சரியாக போடாது. அதனால் அதுக்காக அவங்க அந்த கமண்டலத்தை எப்போ வச்சுருந்தாங்க. ஏன்னா அது ஒரு மந்திர நீர்.
மந்திர நீர்.
மனசை எந்திரமயமாக ஆக்கி அந்த சக்தியை அந்த தண்ணியில் வச்சுருந்தாங்க.
கரெக்ட்.
அதனால் அந்த தண்ணி தெளிச்ச போவோம். நான் குளத்து தண்ணி எடுத்து தேய்ச்சிருந்தேன் சரியாக போவோம். அதனால் அதுக்காக வச்சுருந்தாங்க. அப்புறம்
இன்னொரு கேள்வி ஐயா. இப்போ நானும் உபதேசம் வாங்கியிருக்கோம், அவரும் உபதேசம் வாங்கியிருக்கிறோம்.
சரி
இப்போது நிறைய தம்பதின்னு பார்த்தீங்கன்னாக்கா கல்யாணம் பல வருஷங்கள் ஆகிக்கூட எல்லா வசதி இருந்தால் கூட என்னதான் ட்ரீட்மெண்ட் எடுத்தாலும் அவங்களுக்கு வந்து குழந்தை பாக்கியமே இல்லாமல் போகுது.
சரி
அப்படி அந்த குழந்தை பாக்கியமே இல்லாமல் போகிறது வரமா சாபமா?
ம்
எனக்கு இந்த கேள்வி ஏன் தோணுச்சுனாக்கா, நாங்கள் ரெண்டு பேருமே இந்த பயணத்தில் போயிட்டு இருக்கிறதால நான் வந்து இது வரமா கூட நினச்சிட்டு போயிடுவேன்.
சரி சரி
ஏன் நினைக்கிறேன்னாக்கா, நமக்கு நாம் என்ன பாவம் புண்ணியம் பண்ணுறோமோ அதுதான் நாளைக்கு என் பிள்ளைங்களுக்கு கொடுத்துட்டு போகிறேன்.
சரி
அதனால வந்து அது எனக்கு நான் வந்து சொத்தும் சேர்த்து கொடுக்க போகிறதில்ல, என்னோட பாவமும் நான் கொடுக்க போகிறது கிடையாது.
சரி சரி
அதனால எனக்கு வந்து இது நான் வரமாவே நினச்சிட்டு போயிடுவேன்.
சரி.
ஆனால் நிறைய தம்பதியருக்கு இது இல்லாமல் போகுது. அது அவங்களுக்கு வரமா சாபமா
முதல்ல வரமன்னா என்ன, சாபமன்னா என்னான்னு முதல்ல தெரிஞ்சுக்கணும். இது இந்த கேள்வி நிறைய பேர் கேட்டுன்னுக்கிறாங்க.
கேட்டிருக்காங்க, நானும் பார்த்துருக்கேன். ஆனால் எனக்கு வந்து அது சரியா திருப்தியாக அடையலை.
ஆமாம்,
ஏன்னா நான் இதில் போகிறதால எனக்கு இது வரமாவே இருந்துட்டு போட்டோமே அப்படிதான் எனக்கு தோணுச்சு.
அதாம்மா முதல்ல வரமன்னா என்ன, சாபமன்னா என்னான்னு முதல்ல தெரிஞ்சுக்கணும். வரமன்னா நன்மை, சாபமன்னா தீமை, இல்லையா?
ம் தீமை.
அதானே அதனுடைய பலன்.
ஆமாய்யா.
இப்போ ஒரு அம்மா இருக்குது, ஒரு குழந்தைங்க பிள்ளைங்க வளருது அம்மா கிட்ட. அம்மா சொல்கிறத கேட்கவே மாட்டேங்குது அந்த பிள்ளைங்க.
மாட்டேங்குது.
அப்போ அம்மா என்ன சொல்கிறா, வழங்கவே மாட்டேடா நீ அப்படின்றான்.
போ
அதை என்ன வார்த்தை, நல்ல வார்த்தையா கெட்ட வார்த்தையா?
தவறான வார்த்தை தான்.
தவறான வார்த்தை. அது பேர் சாபம் இல்லை? அப்போ ஒரு தாய் தகப்பன் சொல்றதை அந்த பிள்ளைங்க தட்டாம கேட்குது. அப்போ அந்த தாயும் தகப்பன் என்ன சொல்றாங்க, வாழ்க்கையில நல்லா இருப்படான்றாங்க. அதுக்கு என்ன பேரு? வரம் இல்லையா?
வரம்.
அப்போ வரம்ன்றது வாழ்த்துறது, சாபம்ன்றது திட்டுறது இல்லையா? அதானே சாபம்.
சரி.
ஆனால் வரமும் வாழ்க்கைக்கு உதவும், சாபமும் வாழ்க்கைக்கு நடைமுறைக்கு வந்துடும்.
சாபமும்.
அதனால்தான் நான் பல வீடியோக்களில் சொல்றேன், பெரியவங்க வயிறு எறிகிற மாதிரி நடந்துக்காதீங்க, பெரியவங்க வாயில ஒரு வார்த்தை வர மாதிரி நீ இது பண்ணிக்காதீங்க. பட்டினத்தாரு அவங்க அம்மா இறந்துடுறாங்க, கட்டை போட்டு அவங்க அம்மாவை கொளுத்துறாங்க.
அவர் வெளியூரில் இருக்கிறாரு. அம்மா செத்துட்டாங்கன்னு தெரிஞ்சு போய் ஓடியாடுறாரு. ஓடியாந்த உடனே பார்த்தா அம்மாவை கட்டை மேலே அடுக்கி வச்சுக்கிறாங்க. அப்போ செத்து போன உடல் அது கட்டை மேலே அடுக்குனான்னா எதை இரும்பு மேலே அடுக்குனான்னா. ஆனால் அந்த பிள்ளையினுடைய மனம் எப்படி இருக்குதுன்றதை சொல்கிறேன் நான். என் தாய் வந்து கட்டை உடம்புல குத்தும்,
குத்து.
எங்கள் அம்மா உடம்பு வலிக்கும், செத்து போன உடல் அது, அது கத்தியை தோட்டினாட ஒன்றும் ஆக போதில்லை. ஆனால் அந்த பிள்ளையினுடைய மனம் எப்படி இருக்குதுன்றதுக்கு சொல்கிறாரு. எங்கள் அம்மாவுனுடைய உடல் வலிக்கும் அப்படின்னுட்டு அந்த கட்டையெல்லாம் தள்ளிட்டு பச்சை வாழை மரத்தை வெட்டி எடுத்துன்னு வந்து வச்சுக்கின்னு கொளுத்துறாரு.
தீ எரியுது.
எரியுது. எப்படி எரியுது? பத்தி போட்டு நெருப்பு பெட்ரோல் எல்லாம் ஊற்றி கொளுத்தல. இப்போ அதானே பண்ணிக்கிறாங்க, இப்போ அதானேம்மா பண்ணுறாங்க.
ஆமா ஐயா. ஆமா ஐயா.
அவர் சொல்லால சுட்டெரிக்கிறார். என்ன சொல்றாரு? முன்னை இட்ட தீ முப்புறத்திலே, சிவன் இட்ட தீ வந்து 3 பாகமும் எரிஞ்சு போச்சுடா ஆதியில அப்படின்றாரு. அதனால சொல்றாரு, முன்னை இட்ட தீ முப்புறத்திலே, பின்னை இட்ட தீ தென்னிலங்கையில. ஆஞ்சநேயர் வாளியில தீயை கொட்டி இலங்கையை அழிச்சிச்சு இல்லையா?
ஆமா.
அதனால பின்னை இட்ட தீ தென்னிலங்கையிலே, அன்னை இட்ட தீ அடி வயிற்றிலே, யானும் இட்ட தீ மூழ்க மூழ்கவே என்றார்.
வயிற்றில
ஒரு தாயினுடைய கர்ப்பத்துல நெருப்பு இல்லைன்னா நான் உருவாகி வந்திருக்க முடியாதுடா. அந்த நெருப்புல வந்தவன்டா நான் இப்ப யோக நெருப்புல இருக்கிறேன், நான் சொல்ற அது சுட்டெரிக்கணுன்றார். எரிஞ்சு போகுது.
எரிஞ்சு
நீ நான் சொன்ன எரியுமா? சொல்லுமா?
கண்டிப்பா முடியாது.
இது வரம். குழந்தை இல்லை, மனைவி கணவனோட வாழல, கணவன் மனைவியோட வாழ, இது எல்லாம் சாபம். ஏதோ ஒரு காலத்துல யாருக்கிட்டோ வாங்கின சாபம் நடைமுறையில் இருக்குது. வரம் சாப்பாட்டுக்கே வழி இல்லை, ஆனா 5 புள்ள பெத்துறான், கோடி கோடியா வச்சுக்கிறான், தத்து எடுக்கிறான். காரணம் அது சாபம், இது வரம். புரிஞ்சுதா?
புரிஞ்சுது.
சரி, அப்புறம் என்ன?
அப்புறம் வந்து நம்ம உடம்பு பஞ்சபூதத்தால இயக்குது. ஆனா இந்த கண்ணுக்கு மட்டும் ஏன் ஐயா அல்லல்ல குறையாத அக்ஷய பாத்திரம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கண்ணுக்கு ஐயா அவ்வளவு வரம் கிடைச்சிருக்கு.
இப்போ கண்ணை மூடிக்கோ.
ம்.
இவ்வளோ பேர் உட்காந்து காது பார்த்து சொல்லு.
காது பார்க்காது.
5 பஞ்சபூதத்தில் அதுவும் ஒன்று தான்.
ஆமா.
பார்க்குமா?
பார்க்காது.
பார்க்காது. கண்ணை மூடிக்கோ, மூக்கு பார்க்குமா?
பார்க்காது.
மூக்குக்கு தெரிகிற வாசனை கண்ணுக்கு தெரியுமா?
தெரியாது.
காதுக்கு கேட்கிற சத்தம் கண்ணுக்கு உணருமா? வாய்க்கு தெரிகிற ருசி கண்ணு அறியுமா?
அறியாது.
5 பஞ்சபூதங்கள், 5ம் 5 தோழ செய்து, ஒண்ணுக்கு ஒண்ணு சம்பந்தமே கிடையாது. அது அது தொழில் அது செய்யுது. கண்ணு என்ன செய்யணுமோ அதை செய்யுது, மூக்கு என்ன செய்யணுமோ அதை செய்யுது, காது என்ன செய்யணுமோ அதை செய்யுது, வாய் என்ன செய்யணுமோ செய்யுது, உடல் என்ன உணரணுமோ உணரணும். அதனால மெய், வாய், கண், மூக்கு, செவி என்ன. அப்ப கண்ணுன்றது ஆகாய பொருள், இது காது.
காது.
கண்ணுன்றது நெருப்பு, மூக்குன்றது காற்று, வாயின்றது நீர், உடல்ன்றது மண்ணுமா. இந்த அஞ்சும் சேர்ந்து தான் அண்டமாகவும் இருக்குது, பிண்டமாகவும் இருக்குதுமா.
பிண்டமாகும். ஆனா இந்த கண்ணு பார்த்தீங்களா ஐயா, நம்ம பார்க்கறது மனசுல எண்ணங்கள் வருது, நல்லதும் நினைக்குது, கெட்டதும், நல்வினையும் செய்ய தோணுது, தீவினையும் செய்ய தோணுது.
அதை தானேம்மா அது பார்த்துன்னு இருக்குது.
பார்த்துட்டு
அது எது எதெல்லாம் பார்க்குதோ அது கண்டதை உலகத்தில் இருக்கிறதெல்லாம் வலிச்சின்னு வந்துச்சுங்க, மீதியெல்லாம் பார்க்கல இல்லை. அதனால தானே நான் வீடியோவில் சொல்லிக்கிறேன். 5 4 பஞ்சபூதங்கள் இருக்குது. 4 விட கண்ணுக்கும் மனசுக்கும் நெருங்கிய தொடர்பு.
கண்ணுக்கு
ஏன்னா எதையுமே ஒரு வினாடியில் சொல்லும், அதை மனசு எடுத்துக்கும், அதுக்கேற்ற மாதிரி அது செயல் புரியும். அது நன்மையும் நடக்கலாம், தீமையும் நடக்கலாம்.
தீமையும் நடக்கும்,
அதனால கண்ணுக்கு அவ்வளோ பவர்.
பவர். இன்னொன்று ஐயா, நம்ம பாடம் பயிற்சி பண்ணும்போது இந்த விரலையும் இந்த விரலையும் சேர்த்து வச்சு பாடம் பண்ணுறோம். இந்த நமக்கு இருக்க இந்த 5 விரலுக்கும் நம்ம நாடிங்களுக்கும் தொடர்பு உள்ளது ஐயா.
நீ அதில் இதயத்துக்கே தொடர்பு இருக்குது. இந்த 5 விரலுக்குது, இந்த 5 விரலுக்கும் இதயத்துக்கும் தொடர்பு.
ம் தொடர்பு இருக்கு.
இந்த 5 விரலும் இதயத்துக்கு தொடர்பு இருந்தாலும் இந்த 2 விரல் முக்கிய தொடர்பு.
ம் ஆ ஆ
இது பெண்ணு, இது ஆணு. இது ரெண்டும் சேர்ந்து தான் இது அபானன் பிராணன் பேர்.
சேர்ந்தது. ஓ
இதுக்கு சக்தின்னு பேர், இதுக்கு சிவம்னு பேர், இதுக்கு பெண்ணுன்னு பேர், இதுக்கு ஆணுன்னு பேர்.
சூப்பர். ஆ
இது ரெண்டும் இணைஞ்சாதான் இயக்கமே. உலகமும் அப்படி தான், நீ அப்படி தான், கடவுளும் அப்படி தான்.
சூப்பர் சூப்பர் ஐயா. அதனால நம்ம பாடம் பண்ணும்போது இந்த சின்முத்திரை வச்சு செய்கிறோம்.
கண்டிப்பாக அதை சிம்முத்திரைன்னு பேர். அது
ரொம்ப அருமையாக சார் சாமி, ரொம்ப சந்தோஷம் ஐயா.
ரொம்ப சந்தோஷமா.
Thank you.
சாப்பிடாம பிறப்பனா இல்லை அசைவம் சாப்பிட்ற மாதிரி பிறப்பனா, சைவம் சாப்பிட்ற மாதிரி பிறப்பனா? இப்போ நான் அசைவம் சாப்பிட்றதே கிடையாது, சின்ன வயசுலேருந்தே சாப்பிட்றது கிடையாது.
சரி.
அடுத்த ஜென்மம் பண்ணி இருந்தால் சைவமாக பிறப்பனா இல்லை அசைவம் சாப்பிட்ற மாதிரி பிறப்பனா?
ம். அடுத்த ஜென்மத்துக்கு நீ எங்கே பிறக்கிறியோ அதுக்கேற்ற மாதிரி வாழ போகிற. பிறப்புக்கு ஏற்ற மாதிரி இடத்துக்கு ஏற்ற மாதிரி தானே வாழ்க்கை. நீ ஒரு பிராமண வீட்டில் அடுத்த பிறப்பில் பிறந்து போட்டு நான் அசைவம் சாப்பிட போகிறேன்னா போடுவானா? அதே ஒரு காலனியில் பிறந்துட்டுட்டே நான் சைவம் தான்டா சாப்பிடுவேன்னா உன்னை தேத்தி போடுவான். அதனால் நீ எங்கே பிறக்கிறியோ அதுக்கேற்ற மாதிரி உன் வாழ்க்கை.
சரி,
அதனால் பிறப்பு சுத்த பிறப்பாக இருக்கட்டும். நன்றி. நான் அசைவம் சாப்பிட்றேன்னா சைவம் சாப்பிட்றேன்னான்றது பிரச்சனை இல்லை. இறைவா நான் உன்னை அடைவேனா அதுக்கு என்ன செய்யணும்னு அதை யோசிங்க. இப்போ எதை சாப்பிட்டு என்ன பிரயோஜனம்? திண்ணன் தெரியுமா?
கேள்விப்பட்டிருக்கேன்.
யார் அவர்? அவர் தான் கண்ணப்பன்.
கேள்விப்பட்டிருக்கேன்.
திண்ணன் தான் கண்ணப்பன்.
கண்ணை கொடுத்தாரு
அவர் சிவபெருமானுக்கே வந்து அசைவம் தான் போட்டு பூஜை பண்ணார். காரணம் என்ன? அசைவமா சைவமான்றது அவருக்கு தெரியாது.
தெரியும்.
ஆனால் நமக்கு அசைவம் சைவம் தெரியும். ஏன்னா நமக்கு மனம் இருக்குது, அவருக்கு மனம் இல்லை. அதனால் அசைவம் சைவம் தெரியாத டெய்லி பன்னிக்கறியை பண்ணி காட்டு பண்ணி அடிச்சு எடுத்துன்னு வந்து பூஜை பண்ணிக்கின்னு இருந்தார்.
ஆனால் அவருக்கு மோட்சம் கிடைச்சது முன்னாடி. காரணம், மனமில்லாத நிலையை உண்டாக்கிங்க. நீ அசைவம் சாப்பிட்றியா சைவம் சாப்பிட்றியான்றதே முக்கியம் கிடையாது. மனசில் வேற்றுமை இல்லாத உண்டாக்கிக்குங்க, மனசை சூர் பண்ணுங்க, அதுதான் ரொம்ப முக்கியம். ஞானத்துக்கு அதுதான். நீ எதை சாப்பிட்றன்றதே முக்கியம் கிடையாது. நிற்கிறோன்னு அர்த்தம், ஊரை ஏமாத்தி நிற்கிறோன்னு அர்த்தம். பார்த்து இப்போ கட்சி கொடி இருக்குது, ஒரு கொடி மூணு வர்ணம் போட்டு போட்டான், பச்சை சிவப்பு மஞ்சள் போட்டுக்கணும், அவன் ஒரு கட்சி வச்சுக்கிறான். ஒரு கட்சி ரெண்டு வர்ணம். இதில் என்ன அர்த்தம்? என்ன அர்த்தங்குது?
வேறுபாடு தெரியுது, வேறுபாடு தெரிஞ்சு.
வேறுபாடு தெரியறதுக்கு தான் இவன் ஒருத்தன் நாமத்தை போட்டுக்கணும், ஒருத்தன் பட்டையை போட்டுக்கணும். மொத்தத்தில் எல்லாம் சேர்ந்து ஊரை ஏமாத்தின்னுக்கிறோம். உண்மையான பக்தி பண்ணுறது கிடையாது. ஏன்னா உண்மையான பக்தி பண்ணுறவனுக்கு வேறுபாடு கிடையாது. நீ நாமமாவது போட்டுக்கோ, பட்டையாவது போட்டுக்கோ. ஒரு ஐயரு சிதம்பரம் பக்கம் ஓரம் போகிறாரு. சிதம்பரம் கோவிலில் மேலே காக்கா உட்காந்து ஒரு கல்லை தள்ளி போச்சு கோபுரத்துலேருந்து. அந்த கல் போய் இந்த ஐயர் தலையில் வந்து மண்டை உடஞ்சி போச்சு. மண்டை உடஞ்சி ரத்தம் ஊற்றுது. நிமிர்ந்து பார்த்தா காக்கா உட்காந்துங்குது. அப்போ என்ன பண்ணணும்? மண்டை உடஞ்சி போச்சு, காக்காவை தானே திட்டணும், காக்காவை தானே திட்டணும். ஐயர் என்ன சொல்கிறாரு, பார்த்தா ஸ்ரீரங்கத்து காக்காவா அது. ஸ்ரீரங்கத்து காக்காவே சிவன் கோயிலில் நல்லா இடிச்சு தள்ளுன்றான். அப்போது தெய்வத்தில் வேற்றுமையை காட்டுறதுக்கு தான் இதெல்லாம் வச்சுருக்குது. தெய்வத்தில் வேற்றுமையே கிடையாது. உலகத்தில் ஒரு கடவுள் தான். ஜாதிக்கு ஒரு கடவுள், மதத்துக்கு ஒரு கடவுள்லாம் கிடையாது. மத வழிபாடு பண்ணுறவனுக்கு கடவுள் கிடையாது. என்ன, மதத்தை தாண்டி கடவுள் வழிபாடு தான் பண்ணணும். ஆகக்கூடிய சிவப்பு பட்டை போடுறவனாக இருந்தாலும் சரி, நாமம் போடுறவனாக இருந்தாலும் சரி, இவனும் 3 கோடை போட்டான், அவனும் 3 கோடை போட்டான், இவனும் குங்கத்தை வச்சான், அவனும் சிவப்பை வச்சுக்கினான். காரணம் என்னன்னா, இடைகளை பிங்கலை ஒரு நிறம், அதை நடுவில் ஒரு அக்னிகலை சிவப்பு நிறம். அதனால் இவன் வெள்ளையை போட்டான், 2 ஓரம் வெள்ளையை போட்டு நடுவில் சிவப்பை போட்டு விட்டான். 2 வெள்ளை ஓடிங்குதுரா, நடுவில் அக்னி கலையும் ஓடிங்குதுரா. இது மூணும் ஒன்று சேர்ந்ததுன்னா ஞானம் வரும்டான்னு காட்டுறதுக்காக அடையாளம் போட்டு காட்டினான் நாமத்தை.
ஐயாவும் சொல்லியிருக்காரு சாமி, ஒரு சில விஷயத்துல நம்ம கட்டாயப்படுத்தலாம், ஆன்மீகத்துலேயும் நல்ல வழி எடுத்துன்னு கட்டாயப்படுத்தலாம், தப்பே கிடையாது அப்படின்னு ஐயாவும் சொல்லியிருக்காரு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அப்புறம் இன்னொரு கேள்வி சாமி, சித்ரா பௌர்ணமி, இந்த பௌர்ணமிக்கு உண்டான மகத்துவம் சொல்லுங்கள்.
ம்.
நான் எனக்கு விவரம் தெரிஞ்சு எனக்கு பாட்டிங்கெலாம் சொன்ன கதை என்னன்னாக்கா, சித்திரகுப்தரை அன்னைக்கு வணங்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமாம்
அவர் தான் வந்து நம்ம பாவத்தையும் புண்ணியத்தையும் வந்து ஒரு ரெக்கார்டு வச்சுருப்பாரு நோட்டு.
ஆமாம்
அது உண்மையா அப்படின்றது தெரிஞ்சுக்கணும்.
ஆமாம், உண்மைதான். ஆமாம், உண்மைதான்.
எல்லாரும் போயிடுங்க. சித்திரகுப்தன் கோயிலுக்கு இது காஞ்சிபுரத்தில் ஏகாம்பரேஸ்வரர் கோயிலுக்கு போனோன்னா சித்திரகுப்தனுக்கு தனி சந்நிதி இருக்குது. இந்த சித்திரை மாதம் என்ன பண்ணுவாங்க, எல்லாரும் அங்கே போவாங்க. அப்பா என் கணக்கு கொஞ்சம் பார்த்துக்கப்பா, தப்பு கணக்கு நிறைய இருந்ததுன்னா கொஞ்சம் கரெக்ஷன் பண்ணிக்கோ, நான் வந்து உனக்கு நெய் விளக்கு.
எங்கள் பாட்டியும் வேண்டுவாங்களா சாமி, நான் நிறைய பாவம் பண்ணியிருக்கலாம், கொஞ்சமாக புண்ணியம் பண்ணியிருப்பேன், அதெல்லாம் சேர்த்து வச்சுக்கோ, நல்லது பண்ணுப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்களாம்.
ம் ஆமாம் ஆமாம் ஆமாம், அதை கொஞ்சம் முன்னே அப்படியே காட்டினே இருப்பா, மற்ற தப்பெல்லாம் கொஞ்சம் பார்க்க சொல்லுவோம்.
அது எந்த அளவுக்கு உண்மை, ஏன்னா அதெல்லாம் நாம் கேட்டு தான் வளர்ந்தோம். அது இப்போ புரியுது எது உண்மைன்னு சொல்லிட்டு.
ஆமாம்
இருந்தாலும் இது தெரியாதவங்களுக்கு தெரிஞ்சுக்கிட்டோம். சித்ரா பௌர்ணமியோட மகத்துவமும் இதை பற்றி சித்திரகுப்தரை பற்றியும் சொல்லுங்கள்.
ஆமாம் ஆமாம் ஆ ஆமாம், அதுதான் சொன்னேனே. இப்போ காஞ்சிபுரம் போனோம் நேராக. இப்போ இது முடிஞ்ச உடனே நேராக கிளம்புறோம். காஞ்சிபுரம் போகிறோம். ஏகாம்பரேஸ்வரர் கோயிலில் சித்திரகுப்தர் சந்நிதி இருக்குது. அங்கே போய் ஒரு மாவிளக்கோ நெய் விளக்கோ ஒன்று ஏற்றுறோம். நம்ம பாவ கணக்கை குறைக்கிறோம். ஏன்னா அவர் தான் நம்ம பண்ணுற தப்புகளெல்லாம் நோட் பண்ணுற வேலையை அவர் தான் பண்ணுறாரு. அப்போ இந்த சித்திரகுப்தன் யார் அப்படின்னா வேறு யாருமே கிடையாது, நம்ம மனசு தான். ஏன்னா நாம் எதை செஞ்சாலும் எங்கே ரெக்கார்ட் ஆகுது? இப்போ நம்ம பாடம் பண்ணுறோம்ப்பா, பாடம் பண்ணும்போது நம்ம எந்த வேலையுமே செய்யலை, ஆனால் எப்போவோ செஞ்ச விஷயங்கள்லாம் நமக்கு முன்னாடி வருது. அப்போ யார் ரெக்கார்ட் பண்ணி வச்சுக்கிறது? அப்போ யார் சித்திரகுப்தன்? அப்போ யாருக்கு விளக்கு ஏற்றணும்? புரியுதுங்களா? சித்திரகுப்தன் வேறு யாரும் இல்லை, நம்ம மனசு தான். இவங்கிட்ட கணக்கை எழுதிட்டு அவங்கிட்ட போய் நிறைவேலுக்கு ஏற்றினா எங்கேருந்து நம்ம பாவம் தீரும்? புரியுதா? இந்த உண்மை தெரியாது, இதை சொன்னாலும் புரியாது. சரி அங்கே ஒரு விளக்கை ஏற்றிட்டு போன்னு சொல்கிறான். ஏன்னா கொஞ்சமாக நிம்மதியாகணும்ல. இந்த விளக்கேற்றுற கதைலாம் எதுக்காக வந்ததுன்னா, மனுஷன் தப்பு பண்ணுவான் புரியாத வயசில். ஏன்னா நான் வாழ்ந்தாகணும், எப்படியாவது வாழ்ந்தாகணும் அப்படின்னு ஒரு மனுஷன் முன்னேறம் போயிட்டான்னா எதை ஒன்றா செஞ்சிருவான். எப்போனா ஒரு வயசு வரைக்கும். அந்த வயசெல்லாம் தாண்டிட்டு வந்து திரும்பி பார்த்தானா, நாம் இந்த இடத்துக்கு வரத்துக்கு நம்ம நிறைய பண்ணிட்டோம் பொழுது, நிறைய தப்பு தண்டா பண்ணிட்டோம். திரும்பி பார்ப்பான். அப்போ திரும்பி பார்க்கும்போது என்ன ஆகும்னா, அவன் செஞ்ச தப்புகள்லாம் அவன் மனசை அறுக்கும். ஏன்னா அறுக்கும். யாருக்கு அறுக்குன்னா திரும்பி பார்த்து இனிமேல் பண்ணக்கூடாதுன்னு நினைக்கிறவனு தான். ஆனால் சாவர வரைக்கும் பண்ணினே இருக்கிறவனுக்கு அது எந்த உறுத்தலுமே இருக்காது. அவன் பண்ணுற வேலையை பண்ணிக்கினே இருப்பான். ஆனால் இந்த திரும்பி பார்த்துட்டு ஐயோ நம்ம நிறைய தப்பு பண்ணிட்டோமே, காலத்தை வீணாக்கி இந்த மாதிரி பண்ணிட்டோமே, இதுக்கு ஏதாவது பண்ணணுமே அப்படின்னு யோசிக்கிறவங்களுக்கு எதையும் பண்ண முடியாது. ஆனால் நாம் எதை விதைச்சோமோ அது நமக்கு தான் வரும். சரிங்களா? அதை நாம தான் சாப்பிட்டு ஆகணும். ஆனால் மனசுக்கு எப்படி ஆறுதல் படுத்துறது? நீ பண்ண தப்பெல்லாம் நீ தான் அனுபவிக்கணும்னா இதுக்கு விமோச்சனமே இல்லை. அப்போ பெரியவங்க என்ன பண்ணுறாங்க, அந்த கவலையிலேருந்து மனுஷனை வெளியே கொண்டு வரணும்னா அவனை டைவர்ட் பண்ணணும் மனசை. எப்பா இந்த மாதிரி கோயிலுக்கு போ, இவர் போய் ஒரு விளக்கு ஏற்று, உன் குறைங்களை அவர்கிட்ட சொல்லு, உன் பாரெல்லாம் தீர்ந்துடும், அன்னிலேருந்து நல்லா இருப்ப, இனிமேல் இந்த தப்பெல்லாம் பண்ணாத அப்படின்னு சோர்ந்து போயிருக்கிற மனசை ஒரு தைரியப்படுத்தணும்னு அவன் மனசுக்கு காமிச்ச இடம்தான் கோவில்.
ஆனால் கோயிலில் விளக்கு போட்டு வந்துட்டு திரும்ப நான் அந்த காரியத்தை பண்ணக்கூடாது. நிறைய பேர் அப்படி தான் பண்ணியிருக்கிறாங்க. அந்த அக்கௌண்ட் க்ளோஸ் ஆகிடுச்சுப்பா, இப்போ புதுசாக ஒரு அக்கௌண்ட் போட்டுடலாம் அப்படின்னா ஆயுசுக்கும் விளக்கு ஏற்றினே இருக்க வேண்டியது தான், எந்த பாவமும் தீர போகிறதில்ல. அப்போது இந்த சித்ரா பௌர்ணமி அன்றைக்கி, அதுக்கு தான் ஐயா வந்து 12 மாதம் பௌர்ணமி பண்ணுறோம். அந்த சித்ரா பௌர்ணமி அன்றைக்கி தான் நாம் இரவு நேரத்தில் அந்த 12 மணிக்கு நிலவை பார்த்த மாதிரி பாடம் பண்ண போகிறோம். மாடி மேலே நிலவுக்கும் நமக்கும் தான் தொடர்பு. ஒரு ஜோதிட விஷயமா நாம் எடுத்துக்கினா கூட நிலவுக்கும் மனசுக்கும் தான் தொடர்பு. மனசு குறிக்கிற ஒரு பொருள் எதுனா நிலவு. அதனால தான் நம்ம மனசே ஒரு நாள் அப்படி நிமிர்ந்து நிற்கும். நான் எது வந்தாலும் நான் பார்த்துப்பேன் அப்படின்னு அப்படி மிடுக்காக நிற்கும். தேய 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 நிலவு தேயிற மாதிரி நம்ம மனசும் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக வந்து இப்படி சோர்ந்து போய் அப்படியே அதுவே அப்படியே ஊந்து பிறண்டு அழுவும். அப்போ ஒரு நாள் நிமிர்ந்து நின்ற அந்த மனசு கொஞ்ச நாள்லேயே நம்ம சோர்ந்து போடும். அப்போ நிலவுக்கும் மனசுக்குமான தொடர்பு ஜாஸ்தி. தேய்பிறை தேய்கிற மாதிரி நம்ம மனசை ஒரு நாள் அப்படியே உச்சத்தில் இருக்கும், மறுநாள் அப்படியே தேஞ்சு போயிடும். அப்போது இந்த உச்சத்தில் இருக்கிற திருநாள் எதுனா இந்த சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு. அப்போ நாம் இந்த சித்திரகுப்தன் உள்ள ஒரு சித்திரகுப்தங்கிற பாருங்க, அவனை கூட்டும் போய் மேலே இருக்கிற அந்த மனசோட லிங்க் பண்ணணும். லிங்க் பண்ணோம்னா தான் நமக்கு அறிவு தெளிவும். அறிவுக்கான பொருள் சூரியன். ஆனால் இங்கே அறிவுக்கு வேலை இல்லை. ஏன்னா அறிவும் இல்லாத ஒரு இடத்துக்கு தான் போகணும். அறிவு எப்பவுமே ஆராய்ஞ்சு பார்த்துன்னே இருக்கும். எது சரி எது தப்பு, இதை பண்ணலாமா இதை பண்ணக்கூடாதான்னு கேள்வி கேட்டுனே இருக்கும். அப்போ அந்த அறிவையும் கட் பண்ணணும். அதனால தான் நம்ம நைட்டில் பண்ணுறோம். சரிங்களா? அங்கே மனசுக்கு மட்டும்தான் வேலை. அந்த சித்ரா பௌர்ணமி நிலவு எப்படி சுத்தமாக இருக்கோ, நிலவு எப்படி ஒளிமயமாக இருக்குதோ அந்த மாதிரி நம்ம மனசை மாற்றக்கூடிய ஒரு நாள் இது. சரிங்களா? அதுக்காக ஒரு நாளை நாம் சிறப்பாக பயன்படுத்திக்கின்னு இந்த நாளை பயன்படுத்தணும். சரிங்களா? அப்படி பண்ணால் என்ன ஆகுன்னா ஒரு வருஷத்துக்கான எனர்ஜி தானாக கிடைக்கும். சரிங்களா? இதுதான் சித்திரகுப்தம் கதையும் அதுதான்.
அதுதான்.
பௌர்ணமியா முழு நிலவாம் நீலவானத்திலே, பக்தர் கூட்டம் குவியுது பார் போலி வாக்கத்திலே. பௌர்ணமியா முழு நிலவாம் நீலவானத்திலே, பக்தர் கூட்டம் குவியுது பார் போலி வாக்கத்திலே. அலையலையாய் எழும்புது பார் நீல கடலிலே, அலையலையாய் எழும்புது பார் நீல கடலிலே. தலை தலையாய் தெரியுது பார் கோயில் வாசலிலே, தலை அலையாய் தெரியுது பார் கோயில் வாசலிலே. திருவள்ளூரின் போலிவாக்கம் திருவிழாவை காணுது, திரும்புகின்ற பக்கமெல்லாம் தெய்வ மனம் வீசுது. திருவள்ளூரின் போலிவாக்கம் திருவிழாவை காணுது, திரும்புகின்ற பக்கமெல்லாம் தெய்வ மனம் வீசுது. பௌர்ணமியா முழு நிலவா நீலவானத்திலே, பக்தர் கூட்டம் குவியது பார் போலி வாக்கத்திலே. வயிற்றுக்குத்தான் உணவளிக்க வடிச்சு வடிச்சு மாளல, செவிக்கு கூட உணவிருக்கு சாமியோட அருளுற. வயிற்றுக்குத்தான் உணவளிக்க வடிச்சு வடிச்சு மாளல, செவிக்கு கூட உணவிருக்கு சாமியோட அருளுற. சந்திரனோட சாட்சியாக கண் கொள்ளாத காட்சிங்க, சந்திரனோட சாட்சியாக கண் கொள்ளாத காட்சிங்க. சண்முகநாதன் கோயில் புகழ் சீம வரைக்கும் போச்சுங்க.